கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் சார்பாக மிலாது விழா நிகழ்வு ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி அளவில் மேட்டுப்பாளையம் பெரிய பள்ளிவாசல் அருகில் மிலாது விழா ஊர்வலத்தில் கலந்து கொண்ட இரண்டாயிரம் மதரசா மாணவ மாணவியருக்கு இனிப்பு மற்றும் பழ வகைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில விவசாய அணி துணை செயலாளர் ப அருண்குமார் எஸ் எம் எல் ஏ, மேட்டுப்பாளையம் நகர்மன்ற தலைவி மௌரியா பர்வீன் அஷ்ரப், மாவட்ட சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் ஏ எம் உசேன், நகர்மன்ற தலைவர் திருமதி அருள் வடிவு, நகர கழக செயலாளர் முகமது யூசுப் பா முனுசாமி, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் A M Zakir Hussain, A M M Ayub Khan, Michael Antony, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மார்க் ஹக்கீம், எஸ்டிஎம் கல்யாணசுந்தரம், கவிதா கல்யாணசுந்தரம், எம் அப்பாஸ் மற்றும் ஜமாத் நிர்வாகிகளும் மௌலவிகளும் கழக செயல் வீரர்களும் கலந்து கொண்டு இந்நிகழ்வில் மாணவ செல்வங்களுக்கு இனிப்பு வழங்கி நிகழ்வை சிறப்பித்தனர்.
நாரே தக்பீர், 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 நாரே தக்பீர்.